வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக முக்கியமான ஒரு தகவல் என்பதன் காரணமாக வீடியோவை ஃபுல்லாகவே A to Z வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் ஓகேங்களா, பல்வேறு விதமான தற்போதைய சூழ்நிலையில் கள நிலவரங்கள் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதைப் போலவே நமக்கு தோன்றுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அப்படி என்ன அறிவிப்பு வெளியாகி இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது கொடுக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. அப்படி என்ன ஷாக் ட்ரீட்மெண்ட் அது? எடப்பாடி பழனிசாமி தேர்தல் ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான விஷயங்கள் வந்து நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவில் தேர்தல் ஆணையம் கொடுத்த ஒரு அதிர்ச்சி தகவல் ஏகப்பட்டது விதமான விஷயங்கள் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் அடுத்தடுத்து அவருக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட்டுக்கள் கொடுக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதே எடப்பாடி பழனிசாமி நினைச்சாங்க அப்படின்னா டெல்லி மேலிடம் டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா கதம் கதம் பண்ணலாம், ஓகேங்களா. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தன்னகத்தே கொண்டு தன்னம்பிக்கையாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாரா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதுலேயுமே வந்து சுத்தமாக நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கிறதை நம்மால் வந்து ஓரளவு நன்றாக வந்து உணர முடிகிறது, ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையில தான் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கிறதையுமே நம்மளால் வந்து ஓரளவு வியூகிக்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அது அனைத்துமே எப்பேற்பட்ட தாக்கத்தை அரசியல் ரீதியாக ஏற்படுத்த போகிறது. எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு நபர் வந்து மிக முக்கியமான அமைச்சராகத்தான் வந்து இருக்கிறார். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்குமே இடமில்லை. அப்பேற்பட்டவர் என்னென்னலாம் வந்து பண்ண போறாரு அப்படின்றத பார்க்கணும். குறிப்பாக வந்து 2021ஆம் ஆண்டிலே அவர் தோற்ற பிறகு அவர் தலைமையை இல்லை நீடிக்க வந்து தகுதியானவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து விமர்சனங்கள் அப்படின்றது ரொம்பவே வந்து வலுவாக எழுப்பப்பட்டது, ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையிலே இப்போ இன்னமுமே வந்து விமர்சனம் தொடர்ந்து அதிகமாக எழுப்பப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்க போகின்ற ஒரு அதிர்ச்சி தகவலா, அதாவது ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டா எது வந்து இருக்கக்கூடும் அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. பல்வேறு விதமான திருப்பங்கள் அதிமுகவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னால் வந்து தனிப்பட்ட முறையில் சொல்லிட முடியும். ஸோ அது எந்தெந்த விதமான விஷயங்களாக வந்து இருக்க போகுது அப்படின்றது தான் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த ஆராய்ச்சிகளில் பார்க்கணும். அதிமுகவிற்கு என்னென்ன விதமான சிக்கல்கள் சறுக்கல்கள் தொடர்ந்து வந்து ஏற்பட போகிறது, அதை எப்படியெல்லாம் சமாளிக்க போகிறார்கள் என்பதை எல்லாமே தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.